அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். நம்ம வந்து திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் 25லிருந்து உங்களுக்கு 29ஆம் தேதி அல்லது 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது அந்த வாரம் ஃபுல்லாகவே, அதாவது ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் வர திங்கக்கிழமை அந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு கிருபானந்த வாரியாரையும் முருகரையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அது ஏன்னா அவர் பிறந்த நாள் அப்படின்னு இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் என்னதுன்னா ஆகஸ்ட் 25 அதுபடி இருக்குது. ஆனால் அன்றைக்கி நீங்கள் எல்லோரும் அங்கே உத்திர நட்சத்திரம் இருக்கேன்னு பார்த்து அவரது உத்திர நட்சத்திரமோன்னு நினைக்காதீங்க. அதுலேயே இன்னொரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணுமே அந்த நான் சொன்னேன் பாருங்கள் கன்னி தெய்வத்துக்குரிய விஷயங்கள் சொல்லிவிட்டு, நீங்கள் அந்த மாதிரி ஒரு கன்னி தெய்வங்களுக்காகவோ யாராவது அந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணுக்கு கிஃப்ட் தரதோ, இல்லை அன்றைக்கி பார்த்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சப்தகன்னி கோயில் போகிறீங்க, அந்த கான்ஷியஸை கிருத்திகை அன்றைக்கி மட்டும் இல்லாமல் இந்த உத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கும் ஞாபகம் வச்சுங்கன்றதுக்காக சொல்கிறேன். அன்றைக்கி உத்திர நட்சத்திரம், ஆனால் அவரது வந்து நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் கிருபானந்த வாரியார் அது கிடையாது, 25ஆம் தேதி. ஏன்னா இந்த நான் சொல்லும்போதே நான் எப்பவுமே உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க விஷயங்கள் என்ன எல்லாம் கிளாஷ் ஆகுதுன்றதுக்காக தான் அந்த உத்திர நட்சத்திரத்தை பற்றியும் சொல்ல வந்தேன். அந்த கன்னி தெய்வ கான்செப்ட் விஷயம் உத்திரமும் அன்றைக்கி இருக்குது, அது தனி. அது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அந்த கன்னி தெய்வம்னாவே அந்த மூணு மெயினாக கிருத்திகை அன்றைக்கி தான் சொல்லியிருக்கேன் நான். மற்ற ஏன்னா முருகர் நாளாக வந்துடுது, கிருத்திகா வந்துடுது, அன்றைக்கி அந்த கான்ஷியஸும் வச்சுக்கோங்கன்னு. அது எதுக்குன்னா அந்த கன்னி தெய்வங்கள் உங்கள் வீட்டில் தந்தை வழியில் போனவங்க ஒரு ரெண்டாவது குலதெய்வமாக ஒரு ஆத்மாவாக செயல்படும். அந்த 3 நட்சத்திரத்துக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. அந்த நட்சத்திர நாள்லையே உங்களுக்கு ஒரு வேளை ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு குட்டி பொண்ணுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தர்றது, இல்லை அந்த குட்டி பொண்ணுக்கு ஒரு சாக்லேட் தர்றது, ஏஜ் அட்டன் பண்ணாத பொண்ணு மனம் மகிழுற மாதிரி எதனா ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தால் ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி தர்றது, இல்லை கோயிலில் பார்க்குறீங்க உங்கள் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னா டக்குன்னு அந்த காலுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது கையில் ஒரு சாக்லேட் வாங்கிக்கணும்னு ஒரு 5 ருபீஸோ ஒரு 10 ருபீஸோ கொடுக்குறது. ஆனால் அது வந்து யாருக்கு வேணால் பண்ண முடியாது. நம்ம அவங்க நம்முடைய மத சடங்குகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும், நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கணும். நம்ம தெரியாதவங்ககிட்ட போய் அது இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு ஒரு ஆள் கவுண்டிங் வேணுன்றதுக்காக நம்ம அதை பண்ண முடியாது. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உண்மையிலேயே அதை நான் தொடர்ந்து செய்யறதுனுடைய காரணமாக நீ சொல்கிற விஷயமும் யூடியூப்பில் சொல்கிற விஷயமும் நீ அதை ஃபாலோ பண்ணுற விஷயமும் உண்மை தான் அப்படின்ற மாதிரி எனக்கு சில பிரபஞ்ச மொழி மூலமாக உணர்த்துச்சு.
நான் வந்து அம்மா வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி அம்மாவுடைய கனவுலேயே வந்தாங்க என்னுடைய தம்பி அப்படின்றதுனால அது அவங்க வீட்டினுடைய கன்னி தெய்வம் மாதிரி. அதில் அப்பா வழியில் போன கன்னி தெய்வங்களுக்காகவும் அந்த பாவாடை சட்டை துணி ட்ரெஸ் எடுத்துன்னு போயிட்டு கொடுத்த மாதிரியே மாமியார் வீட்டினுடைய, ஏன்னா அவங்க தந்தை வழி தான், அதுதானே நான் முக்கியமாக செய்தாகணும், அதுக்கும் நான் செய்தாகணுன்றதுக்காக நான் போயிட்டு வந்தேன். அது கொடுத்துட்டே வந்தேன் அந்த பசங்க கையில். இங்கே வந்து நான் அந்த மாதிரி துணி எடுத்து வருஷா வருஷமே அந்த மாதிரி வச்சு கும்பிடும்போது நான் அதை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி பார்த்துக்கிச்சேன். கரெக்டாக வந்து நான் வந்து இன்றைக்கி டேட்டுக்கு தான் நீ அதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பர்டிகுலராக நான் சில பேரை சூஸ் பண்ணி வச்சுட்டுருப்பேன். அவங்க வீட்டில் 2 குட்டி பசங்க இருக்கிறாங்க, ஏஜ் அட்டன் பண்ணாத இருக்காங்க, ஆனால் அவங்க அதே சமயத்தில் ஒரு ஏழையாகவும் இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பரிச்சயமானவங்களாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் சூஸ் பண்ணி வச்சேன். அது என்ன ஆச்சுன்னா கரெக்டாக அவங்க அந்த பர்சன் வந்து நான் போன வெள்ளி வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி தான் வச்சு கும்பிட்டது. அதிலிருந்து அந்த பர்சனு இல்லை வெளியூர் போயிட்டுக்கிறாங்க அப்படி சொன்னாங்க. இல்லை நம்மளே இறங்கி டூ வீலரில் இறங்கி போய் கொடுத்துட்டு வந்துடலாமான்னு பார்த்தாலும் அவங்க இருந்திருக்க போகிறதில்லன்ற மாதிரி தெரிஞ்சிடுச்சு. ஏதோ ஒரு காரணத்துக்கு நம்மளை வேறு ஒரு நாள் தான் இதை நீ கொடுத்தாகணும்னு பிரபஞ்சம் முடிவு பண்ணியிருக்கு அப்படின்றது புரிஞ்சுது. அது என்ன ஆச்சுன்னா ஒரு இது அன்னைக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி பிரபஞ்சம் ஒரு மாதிரி உணர்த்துச்சு எனக்கு. அந்த பர்சன் கீழே வந்து பைக்கில் நின்றுட்டுருக்கிற மாதிரி, அவங்கக்கிட்ட தான் அவங்க வீட்டு பசங்களுக்கு தான் கொடுத்து அனுப்பணும்னு. அது எனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு பெல் சத்தம் கேட்குது. சரி நம்ம போய் பார்த்தோம்னா நான் எதிர்பார்த்த நபர் அங்கே வரல. ஆனால் நான் அந்த துணி கொடுக்க வேண்டிய நபர் அங்கே பைக்கு ஆண்ட நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ தான் நான் எழுந்தேன். அந்நேரத்துக்கு வந்து நான் வாச கோலம்லாம் போடலை. அப்போ போயிட்டு நம்ம ஒரு புது துணியை நம்ம வாசல் கோலமும் போடாத, பல்லும் தேய்க்காம நம்ம வந்து ஒரு பணத்தை கொடுக்கறதுனாலோ ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறதுனாலோ அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. வாசப்படி தண்ணி தெளித்து கோலம் போட்டிருக்கணும். இந்த மற்ற ஆன்மீக விஷயங்கள் கூடவே அப்பப்போ அப்கமிங் விஷயங்க எனக்கு நடக்கிற விஷயங்களை உங்களுக்கும் சொல்லிடணுன்றது தான் நான் அதை சொல்கிறேன். எப்படி அந்த விஷயத்தை அந்த துணி கொடுக்கணுன்ற ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் கவனிச்சதுக்கு சாட்சியாக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். அது வந்து நீ இன்றைக்கி தான் கொடுக்கணும் அத்தை அப்படின்னு முடிவு பண்ணிச்சு. அது எப்படி ஊரில் போயிட்டு எங்கள் அம்மா கனவுல தம்பி வந்து எனக்கு பிங்க் ஷர்ட் வேணும்னு சொல்லி கரெக்டாக என்னை ஆடிப்பூரம் அன்றைக்கி போக வச்சு அன்றைக்கே அவங்கக்கிட்ட கையிலேயே அந்த குட்டி பசங்க அதே பையன் குட்டி பையன் ஒரு பிங்க் கலர் ஷர்ட் போட்ட பையனே வந்து அதை அன்றைக்கே எங்கள் அப்பாவுடைய நினைவு நாள் அது. அந்த அன்றைக்கி வந்து அவங்க அவங்க அந்த வந்து அந்த வேறு ஒரு குட்டி பையன் வந்துக்கிறான், இவன் இந்த அம்மா கனவுல வந்த மாதிரி பிங்க் ஷர்ட் போட்டு வந்திருக்கான். அதனால் நான் அந்த ட்ரெஸ்ஸை தேடி எடுத்துன்னு போயிட்டு அந்த அவங்க வீட்டில் அந்த வரலட்சுமி நோன்பு கும்பிட்றதுக்கு முன்னாடியே அதை கொடுத்துட்டு வந்துடுறேன் என் கையிலேயே, அந்த வீட்டு கன்னி தெய்வம் அப்படின்ற மாதிரி. நான் இங்கே மாமியார் வீட்டில் வச்சு கும்பிட்ட விஷயத்தை வந்து கொடுக்கணும், நம்மளும் கொடுத்து அங்கே போய் கொடுத்துட்டு வந்தோமே இதையும் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் கொடுக்க விடலை என்ன. இது 2 டேஸ் முன்னாடி இப்போ தான் நீ அது கொடுத்தாகணும்னு இருக்குது எனக்கு. பிரபஞ்ச விதிப்படி அப்படி தான் இருக்குது. புதன்கிழமை தான் அது வந்து காலையில் போயிட்டு என்னை இண்டிகேட் பண்ணுது, அந்த வெளியூர் போன தம்பி வந்துட்டுருக்காங்க, அதனால் பைக்கில் நிற்கிறாங்க. ஆனாலும் அப்போ தான் நம்ம எழுந்த தூக்க கலக்கத்தில் இருக்கிறேன்.
சரி வந்துட்டாங்க, ஊர்லேருந்து வந்துட்டாங்க, சரி கொடுத்தா போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அன்றைக்கி டேட்டுக்கு தான் நான் கொடுத்தாகணும்னு பிரபஞ்ச விதி இருக்குதுன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மறுபடியும் நான் போயிட்டு ஒரு 1 ஹவர் கழித்து 2 ஹவர் கழித்து மறுபடியும் வந்து நான் எதிர்பார்த்த பர்சன் வர்ற மாதிரி பெல் சத்தம் கேட்டதுன்னு போகிறேன். அப்போது அந்த பர்சன் அயன் துணியெல்லாம் அயன் பண்ணிவிட்டு திரும்பி ரிட்டர்ன் எடுத்துன்னு வந்து சேம் பர்சன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அயன் பண்ண துணிகளை கொடுத்ததுக்காக மறுபடியும் வந்து நிற்கிறவங்க. அப்போ புரிஞ்சுக்கிறேன், ஓ இன்றைக்கி தான் நான் கண்டிப்பாக அது கொடுத்தாகணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த பர்சனை மேலே வர சொல்லிவிட்டு அந்த நான் அந்த அவங்க வீட்டு பசங்களுக்கு தர வேண்டிய அந்த துணி எடுத்து வச்சிருந்த அந்த அந்த கன்னி தெய்வ கான்செப்டுக்காக நான் இந்த மாமியார் வீட்டு சம்மந்தமாக வச்சு கும்பிட்ட துணியை அவங்களுக்கு கூப்பிட்டு அதை கொடுத்தேன். அது ஒவ்வொரு 2 முறையும் இண்டிகேட் பண்ணுச்சு. ஏன்னா அப்போ நீ விட்டுட்டாலும் இப்போவாவது உன் கண்ணில் படும்போது இன்றைக்கி நீ கொடுத்தாகணும்னு புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி பண்ணுச்சு. ஏன்னா அன்றைக்கி ஒரு கொஞ்சம் முக்கியமான நாள் எனக்கு. அந்த புதன்கிழமை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஒருத்தரை நான் சந்திக்கிற மாதிரி இருந்தது. அவங்கள சந்திக்கிறதுக்கு முன்னாடி நீ அதை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுச்சு. அது மாதிரி இன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி நான் ஒரு மனநல ஹாஸ்பிட்டல் போகிறேன். அங்கே வந்து சில டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்காகவும் சில மெடிசன்ஸ் வாங்கிறதுக்காகவும் நான் போகிறேன். இன்றைக்கி சந்திராஷ்டமன்றதே என்னது, சந்திரன் தானே அஸ்தமித்து இருக்குது. அதே சமயத்தில் மனநல ஹாஸ்பிட்டலுன்றதும் சந்திரனோடு சம்மந்தப்பட்டது தான். உங்களுக்கு சந்திரனோடு சம்மந்தப்பட்டது தான். அங்கே போன நான் என்ன பண்ணேன்னா, அங்கே போன உடனே இன்றைக்கி நான் போகிறதாவே இல்லை ஆக்சுவலாக. நான் என்னை ஹஸ்பண்டை தான் அனுப்பலான்னு இருந்தேன். ஆனால் கடைசியில் அவர் வந்து நீ வந்தால் தான் நீ வரணும். ஏன்னா அவர் என் ஹஸ்பண்ட் ரொம்ப காது கேட்காதுன்றதுனால திடீர்னு நான் இன்றைக்கி ஏதோ சந்திராஷ்டமம், நம்ம எங்கள் எதுலேயும் மாட்டக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக வேறு இருந்தேன். ஆனால் திடீர்னு நீ வந்து தான் ஆகணும் அப்படி சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் போன உடனே எனக்கு ஒரு மாதிரி அது ஃபுல்லாகவே அந்த ஹாஸ்பிட்டலில் நான் என்ன பண்ணேன்னா, சந்திரனையே நினச்சிட்டு இருந்தேன் மனசில். ஏன்னா அது ஃபுல்லாக சந்திரனுடைய ஆட்சி தானே. அந்த அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக அந்த சந்திரன் கெட்டு போனது, மனம் கெட்டு போனது, அதுதானே. அப்படியே சந்திரனுடைய நினைப்பாகவே இருந்தேன். என்ன பண்ணேன்னா, அவங்க க்யூவில் கூப்பிடும்போது, டாக்டர் கூப்பிடும்போது தான் அந்த பேர் சொல்லி கூப்பிடும்போது தான் நம்ம போகணும். அதனால் அவங்கக்கிட்ட சில டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு சில மெடிசன்ஸ் மாற்றி எழுதி சில இது பண்ணணும். ஃபுல்லாக நான் என்ன தெரியுமா பண்ணேன், சந்திரனுக்கு நன்றி, சந்திரனுக்கு நன்றி, சந்திரனுக்கு நன்றி, சந்திரனுக்கு நன்றி. கண்ணை திறந்துட்டு இருந்தேனோ தவிர என் நெத்தி பொட்டுக்கு நடுவில் என் எதிர்க்கு நடக்கிறவங்க போகிறவங்க வர்றவங்கெல்லாம் கூட கூட நிறைய அவங்க சொந்தக்காரங்க ரிலேஷன்ஸுங்க போகிறாங்க. கூட அவங்க அந்த மனநிலை சரியில்லாதவங்க எதனா பேசிக்கிட்டே இல்லை அவங்க கொஞ்சம் வித்தியாசமான தோரணைகளோடு அவங்க போயிட்டுருக்காங்க.
என் மைண்டெல்லாம் நம்மளுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம், இது சந்திரனுடைய ஆட்சியில் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது, சந்திரனுக்கு நன்றி, சந்திரனுக்கு நன்றி, சந்திரனுக்கு நன்றி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேறு எதுவும் கூட நான் வேண்ட கூட இல்லை. ரொம்ப மற்ற விஷயத்தை பற்றி நான் சொல்லுவேன் இல்லைங்களா எப்பவுமே, இதை வேண்டிட்டு உடனே உங்கள் வேண்டுதலை வேண்டிடுங்கன்னு. அந்த மாதிரி கூட எதுவும் பண்ணல. சில சமயத்தில் ரொம்ப டீப்பாலாம் ரொம்ப வேண்டுதலை கேட்டுட்ருக்கக்கூடாது. அப்படியே வெறும் சந்திரனுக்கு நன்றி மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். பிரபஞ்சம் ஏதோ முடிவு பண்ணியிருக்குது, பர்பஸாக நம்மளை இன்றைக்கி வர வச்சிருக்குதுங்க. சரி பரவாயில்ல, வெறும் சந்திரனுக்கு நன்றி, இப்போதைக்கு நம்ம சந்திரனுக்கு நன்றி மட்டும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி உங்களுக்கு அந்த துணியை கரெக்டாக கொடுக்க வச்சுதுங்க எனக்கு. அந்த புதன்கிழமை கொடுக்க வச்சுது எனக்கு. அந்த ஒரு பர்சனை, நான் மெயின் பர்சனை நான் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ அதை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி அந்த துணியை கொடுக்க வச்சுது அன்றைக்கி பிரபஞ்சம். அப்போது நம்ம சொல்கிற அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இதே என்ன விஷயம் என்னென்னா, இதே போன மாதம் உத்திர நட்சத்திரம், இதே அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய ஒன் ஆஃப் the இது உத்திர நட்சத்திரம். இதே உத்திர நட்சத்திரம் போன மாதம்தான் நான் ஒரு பர்சனை, மனநலம் இல்லாத பர்சனை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னும் ஜிஹெச்சுக்கு ஸ்கேனு, தலை ஸ்கேன் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நான் மட்டும் இல்லை, இன்னும் என் கூட நிறைய பேர் போகிறோம். அப்போது இப்போது கரெக்டாக அதே உத்திர நட்சத்திரம் தான். அப்போவும் நான் டிசைட் பண்ணல, அது உத்திர நட்சத்திரம்லாம் நினச்சில்ல. அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறேன், அடடா இன்றைக்கி கரெக்டாக உத்திர நட்சத்திரம் இருக்குதே. ஏன்னா அது கன்னி தெய்வத்துக்குரிய விஷயம். அந்த பையனுக்கு நான் பண்ணுற விஷயமே ஏன் நான் பண்ணுறேன்னா, நான் உத்திராட நட்சத்திரமாக இருக்கிறேன், அந்த கன்னி தெய்வம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளாக இருந்து அந்த அம்மா வீட்டினுடைய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு, மனநலம் சம்மந்தமான ஒரு விஷயத்துக்கு இரண்டாம் குலதெய்வமாக அது ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த இரண்டாம் குலதெய்வமாக ஆக்டிவேட் ஆகிறதுனால தான் நான் தலையிடுற மாதிரி ஆகுது. அதுக்கு என்ன அறியாமல் அந்த ஜிஹெச்சுக்கு நான் என் கூட அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு அவனை வந்து மீட் பண்ணுறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அந்த பையனை நான் மீட் பண்ணுறேன். நான் நேருக்கு போகிற ஐடியாலாம் இல்லை அன்றைக்கி. நேருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டேன் கடைசி 2 நாளில். அதனால் வேண்டி நம்ம நேருக்கு போய் தான் ஆகணுன்ற சுச்சுவேஷனில் மேலே போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் போகும்போது தான் கவனிக்கிறேன் உத்திர நட்சத்திரம் அன்றைக்கி. அடடா! ரெண்டாவது அந்த ஹாஸ்பிட்டலாண்ட 4 இடத்துல கன்னி தெய்வம், கன்னியம்மன் துணை, சப்தகன்னி துணை அப்படின்னு கன்னி, கன்னி தெய்வம், சப்தகன்னி, கன்னிமார் இப்படியே 4 வண்டிங்களை பார்த்துட்டேன் அன்றைக்கி. அது இப்போது கரெக்டாக கிருபானந்த வாரியாருடைய அந்த 25ஆம் தேதியில் அன்றைக்கும் உத்திர நட்சத்திரம் தான். அதாவது நான் சொல்கிறது அந்த 3 நட்சத்திரமே, கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அதில் அந்த கார்த்திகை முருகனுடைய இதுக்காகவும் பண்ணுவோம் நம்ம. ரெண்டாவது இந்த கன்னிமார்கள் 7 கன்னிகள் சப்த கன்னிகள்ன்றது முருகர் கூட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால் நீங்கள் எப்போவுமே கார்த்திகை நட்சத்திரத்தில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் சப்த கன்னிங்க இல்லை கன்னிமார்கள் இதையும் வச்சுங்க ஞாபகம்னு சொல்கிறேன் நான். அன்றைக்கி முடியாதவங்க நீங்கள் உத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கி கூட அதை நீங்கள் மைண்டில் வச்சுங்கன்றது நான் சொல்கிறேன். அந்த 25ஆம் தேதி அவருடைய இது ஆச்சுங்களா. மெயினாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நடுவில் முக்கியமாக அந்த கிருபானந்த வாரியார் இது அவர் பிறந்த ஜெயந்தி, பிறந்த ஸ்டார் ஆவணி மாதத்தில் வர சுவாதி தான். அதுவும் வியாழக்கிழமை தான் வருது. ஆனால் அதில் பியூட்டி என்னென்னா, அதுலேயே உங்களுக்கு சஷ்டி, வளர்பிறை சஷ்டி ஜாயின் ஆகுது. அதில் பாருங்கள், அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். 28ஆம் தேதி, ஆகஸ்ட் 28ஆம் தேதி தான் என்னுடைய பர்த்டே. அதுக்குள்ளே என் சேனலில் ஒரு 60 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. எனக்கு அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிங்களன்னா எனக்கு நீங்கள் ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கணும். பர்த்டே கிஃப்டெல்லாம் கேட்டு வாங்க மாட்டாங்க யாரும். நீங்கள் அதுக்காண்டி அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து கொஞ்சம் பர்த்டே கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி அப்படியெல்லாம் இப்போ நிறைய நான் அந்த பிரபஞ்சம் 11 11 இந்த 369 எல்லாம் போடுறேன் இல்லைங்களா, அதை கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்குன்றதை சொல்லிக்கிட்டு, இந்த 20 பொதுவாக வந்து பிள்ளையார் சதுர்த்தி இல்லைன்னா சரஸ்வதி பூஜை இது எப்பவுமே என்னுடைய இதில் வரும், என்னுடைய பர்த்டே சமயத்தை கிராஸ் ஆகும். ஆனால் என்னோட ஸ்டார் பர்த்டே வந்து இதுதான் ஆவணி இது வருது இல்லைங்களா, நம்ம கேரளாவில் கொண்டாடுறாங்க இல்லைங்களா, அந்த திருவோணம் வருது இல்லைங்களா, அந்த ஓணம் பண்டிகைக்கு காலையிலையோ முன்னாடி நாளோ வருது பார்த்தீங்களா உத்ராடம். உத்ராடம்க்கு அப்புறம் தானே திருவோணம், அந்த திருவோணம் அன்றைக்கி தானே ஓணம் பண்டிகை. அந்த உத்ராடம் தான் என்னுடைய ஸ்டார் பர்த்டே. அந்த ஓணம் பண்டிகை அப்போ முன்னாடி வந்து உத்ராடம் வந்து அதுக்கப்புறம் திருவோணம் வரும். அதுதான் அந்த ஓணம் பண்டிகை சேம் டேவில் தான் பிறக்கும்போது நான் வந்து ஓணம் சேம் டேவில் தான் பிறந்திருக்கேன். ஆனால் முன்ன பின்ன தாண்டி வரும் ஸ்டார் பர்த்டே. ஆனால் டேட் இங்கிலீஷ் டேட்டு பொறுத்த வரைக்கும் 28. எனக்கு இந்த முறை கிருபானந்த வாரியாரனுடைய தொடர்ந்து கிருபானந்த வாரியாரை பேசிக்கிறதுனால பை லக்கா இந்த முறை எனக்கு என்னுடைய பர்த்டே அப்போது கிருபானந்த வாரியாருடைய சுவாதி நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரம் வந்து வியாழக்கிழமை காலையில் 9:30 வரைக்கும் இருக்குது. சித்திரை முடிஞ்ச உடனே சுவாதி நட்சத்திரம், ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரம் தான் கிருபானந்த வாரியாரனுடைய மெயின் அவர் பிறந்த நட்சத்திரம். அவர் ஜீவசமாதியான நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அவர் பற்றி நான் என்ன விஷயம், எப்போ பிறந்தார் என்னன்றதெல்லாம் ஏற்கனவே வீடியோ கிருபானந்த வாரியார் ஓ இந்திய பெண்ணன் போட்டிங்கன்னா வரும். அதை பற்றி ரொம்ப பெருசாக சொல்ல போகிறதில்ல, நீங்கள் கொஞ்சம் சிம்பிளாக தான் சொல்கிறேன். ஆனால் இந்த ஒரு வாரமாக நீங்கள் அவரையே ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதில் நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்தே நான் சொல்கிற மாதிரி அந்த 11 11 மனசில் 11 டைம் சொல்கிறதோ, 369 முறை எழுதுறது போற்றின்னு, அந்த மாதிரி விஷயங்கள் எது வேணால் பண்ணலாம். இல்லை 108 முறை, 1008 முறை, இல்லை நெத்தி பொட்டு நடுவுலேயே 369 முறை, இதில் எது வேணால் நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் 25ஆம் தேதியிலிருந்து அந்த 29ஆம் தேதிக்குள்ளே காலையிலையோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைச்சாலும் திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் இந்த மூணுத்தில் மூணுமோ மூணுத்தில் ஏதாவது ஒன்றோ கொஞ்சம் கொஞ்சம் நெட்லேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அதை மட்டும் தொடர்ந்து சொல்லிவிட்டு கிருபானந்த வாரியாருக்காக அவருக்கு போட்டின்னு சொல்லி அவருக்காக நீங்கள் அதை பாடுற மாதிரி, அதுங்கெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தருக்காக, முருகருக்காகவும் இல்லை அருணகிரிநாதர் முருகருக்காக இது பண்ணது, இது சிவன் தோற்றுவிச்சது, இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கிருபானந்த வாரியாருக்காக அந்த திருப்புகழையும் தேவாரையும் திருவாசகத்தையும் மூணுமோ மூணுத்தில் கொஞ்சமோ ஏதாவது ஒன்றோ தொடர்ந்து திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் கிருபானந்த வாரியார் நினச்சி பண்ணுறீங்க. இவர் கிருபானந்த வாரியார் ஆயில்யம் நட்சத்திரத்தில் போனார்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்கிறேன். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் சொற்பொழிவுக்காக 19 அக்டோபர் 1993 இந்த ஐக்கிய நாடாக இருக்குது இல்லைங்களா, அதனுடைய தலைநகர் வந்து லண்டனுக்கு போகிறார். அதுக்கு அங்கிருந்து உடல் நலம் கம்மியாயிட்டு தான் அவர் இந்தியாவுக்கு வரார். நவம்பர் 7 அன்றைக்கி காலையில் ஒரு மார்னிங் ஒரு 7 மணிக்கு ஃப்ளைட்டில் மகாராஷ்டிரா தலைநகர் பாம்பேக்கு வந்து அங்கே ஃப்ளைட்டில் இறங்கிடுறார். அங்கேருந்து மெட்ராஸுக்கு இப்போது இருக்கிற நம்ம சென்னைக்கு வர்றதுக்கு இன்னொரு ஃப்ளைட்டில் வரார். அப்படி வரும்போது அதான் ரொம்ப டல்லாக தான் வராரு ஃப்ளைட்டில். பலமுறை சொல்லிட்டேன், அவர் ஃப்ளைட்டில் லண்டன்லேருந்து வரும்போது ஃப்ளைட்லேயே ஜீவசமாதி ஆனார், அதுதான் ஆயில்ய நட்சத்திரம்னு நேற்று கூட சொன்ன பாருங்கள். ஆயில்யம்னா ஆஷ்லஸாக அது வந்து ஆயில்யம் 2 பாம்புகள் பின்னி பிணைந்ததுன்னு அர்த்தம், ஒன்றோடு ஒன்று பிணைந்ததுன்னு அர்த்தம். அகஸ்தியர் பிறந்தது ஆயில்யம், ஆனால் இவர் வானூர்தியில் ஜீவசமாதி ஆனது கிருபானந்த வாரியார்னு நேற்று போட்டோம் பாருங்கள், முத நேற்று போட்ட வீடியோவில். அந்த மாதிரி வானூர்தியில் இதில் பாம்பேயில் இறங்கிட்டார். அங்கேருந்து சென்னைக்கு அவர் பயணும்போது, அந்த சென்னைக்கு வரும்போது ஒரு கட்டத்தில் அவர் உயிர் போகிற நேரத்துக்கு முன்னாடி அவர் என்ன கேட்குறாருன்னா, அவங்க பக்கத்தில் இருந்தவர்கிட்ட திருப்பதியை தாண்டட்டுமா நம்ம அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன கேட்குறாருன்னா, பக்கத்தில் இருக்கிறவங்க ஆமாம் திருப்பதியை தாண்டிட்டோம் அப்படின்றாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து என்ன கேட்குறாருன்னா, அப்போனா அதுக்கு அடுத்தது திருத்தணி தானே அப்படின்னு கேட்குறாரு. அவர் அந்த திருத்தணி அதுக்கு அடுத்தது திருத்தணி தானேன்னு சொல்லிட்டு அவர் கேட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த முருகர் பெயரை சொல்லிக்கிட்டே அவர் வானூர்தியில் இயற்கை எய்திடுறாரு. அந்த மாதிரி அப்போது அவருக்கு வயசு 87ஆக இருந்தது அப்படின்றது தான். அது இது இங்கே இந்த இடத்துல நான் வந்து முக்கியமாக அதை வந்து சொல்லணும்னு உங்களுக்கு நினச்சேன். அங்கே அதுக்கப்புறமா அவருடைய ஊர் அந்த காங்கேய நல்லூரில் போயிட்டு ஒரு உடல் எரியூட்டப்பட்டது. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் முதல்ல அவர் முகத்தை பாருங்களேன். இந்த ஃபோட்டோ பர்டிகுலராக முடிஞ்சால் நீங்கள் ஒரு லாமினேட் பண்ணி கூட வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் நான்.
இந்த வாரம் ஃபுல்லாகவே அவருக்காக நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். அந்த வந்து அவர் பிறந்தது, அவர் இது ஜெயந்தி, குரு பூஜை இல்லை ஜெயந்தி, பிறந்த நாள் இங்கிலீஷ் டேட்டு படின்னு பார்த்தா அவருக்கு வந்து 25ஆம் தேதி திங்கக்கிழமை. ஃபுல்லாகவே அந்த நான் சொன்ன மாதிரி அந்த திருவாசகம், அந்த இது வந்து அந்த மூணுத்தில் ஏதோ திருப்புகழ் தேவாரம் திருவாசகத்தில் முடிஞ்ச வரைக்கும் மூணுமோ அல்லது கொஞ்சம் கொஞ்சமோ ஒன்று ஒன்றோ ஏதாவது ஒன்றோ இந்த வாரம் ஃபுல்லு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் எனக்கு கஷ்டம்னா கூட நான் சொல்கிற மாதிரி எப்பவுமே இந்த போற்றி 369 முறை நெத்தி பொட்டுக்கு நடுவுலேயே 1 2 3 போற்றி போற்றி சொன்னாலும் சொல்லிவிடுங்க. இல்லை 11 11 11 டைம்ஸ் சொன்னாலும் சரி. இல்லை எழுதவே போகிறீங்களா? நான் வந்து என் பர்த்டே அன்றைக்கி நான் எழுதலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அந்த 369 முறை எழுதுவோம் இல்லைங்களா லிகித ஜபம், அதுக்கு பயங்கர சக்தி உண்டு. அவங்கள நம்ம கிட்ட இழுக்கிறதுக்கு ஒரு சக்தி உண்டு. அதனால் வேண்டி அந்த 369 முறை அந்த ஃபுல் நேம், அந்த நேம் ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப ஷார்ட் பண்ணிக்கணும்னு பண்ணிக்க முடியாது. அதனால் கிருபானந்த வாரியார்னு ஃபுல் பேர், சில பேருங்களை ஃபுல்லாக போடணும். இப்போ வேங்கட சுபானந்த சுவாமின்னா கூட நான் நேரம் சீக்கிரம் முடியணுன்றதுக்காக அந்த இது ஷார்ட் பண்ண மாட்டேன். இப்போ சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமியில் பழனிசாமி மட்டும் போடுவேன். ஆனால் வேங்கட சுபானந்த சுவாமியில் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி போற்றின்னு தான் எழுதுவேன் 369 முறை. ஆனால் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிடும். ஆனாலும் அது ஃபுல்லாக எழுதுனா தான் அதுக்கு எஃபெக்ட்டு. அந்த மாதிரி தான் கிருபானந்த வாரியார்து போற்றிய 369 முறை எழுதலான்னு யோசிக்கிறேன். ஏன்னா இருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல் விஷயம் அந்த லிகித ஜபம். அதுவும் 369 முறை எழுதுறது சித்தர்களை இழுக்கிறதுக்கான முக்கியமான விஷயம். இதில் ரொம்ப இப்போ நான் நெத்தி பொட்டுக்கு நடுவில் சிம்பிளாக 11 11 சமயத்தில் சொல்கிறது, இல்லை 1 2 3 நெத்தி பொட்டுக்கு நடுவுலேயே போக சொல்கிறது, இதெல்லாம் வந்து இன்னொரு தேடல், இன்னொரு முறையில் கொஞ்சம் சுலபமாக நேரத்தை குறைச்சி சீக்கிரமாக நம்மளால் ஈர்க்க முடியுமான்றதுக்கு இருக்கோ தவிர, அதை நான் அன்றைக்கி என் பர்த்டேவாகவும் ஆயிரத்துனால அன்றைக்கி அதை நான் எழுதலான்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இது வெவ்வேறு ஃபார்மில் பண்ணுங்கள். அந்த 3 ஸ்லோகத்தை சொல்கிறதோடு இல்லாமல் இந்த நான் சொல்கிற மாடல்லாம் 11 டைம்ஸ் நெத்தி பொட்டுக்கு நடுவில் சொல்கிறதோ, இல்லை வாயில் 369 முறை சொல்லி போற்றி சொல்கிறதோ, ஓம் ஓம் கிருபானந்த வாரியார் போற்றி சொல்கிறதோ அப்படி சொல்லுங்கள். இதில் இன்னொரு சூப்பரான பியூட்டி என்னென்னா, இவர் எப்படி திருத்தணி இது வந்துச்சான்னு கேட்டுனே முருகரை சொல்லினே போனார். முருகருக்கும் இவருக்கும் தானே ரொம்ப முக்கியமான விஷயமே. அதில் இந்த குரு பூஜைக்கே அப்படி வாய்க்குது. இந்த முறை இந்த குரு பூஜைக்கு, இந்த குரு பூஜை இல்லை சாரி, இந்த ஜெயந்திக்கு வியாழக்கிழமை காலையில் கிருபானந்த வாரியாருடைய சுவாதி நட்சத்திரம் 9:30 மணிக்கு தொடங்கிருது. ஆனால் வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு 5:45லேருந்து வளர்பிற சஷ்டி தொடங்கிருது. அப்போ ரெண்டும் ஜாயின் ஆகுதுங்களா? சுவாதி நட்சத்திரமும் வளர்பிற சஷ்டியும் வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு ஒன்றா ஜாயின் ஆகிட்டு உங்களுக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 11:30 வரைக்கும் இருக்குது. 11:30 11:30 வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. இதில் சஷ்டி வந்து வெள்ளிக்கிழமை மாலை வந்து ஒரு 7:30 வரைக்கும் இருக்குது. வளர்பிறை சஷ்டி வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 7:30 வரைக்கும் இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஜாயின் ஆகிறது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து காலையில் 11:30க்குள்ளே அப்படின்னா உங்களுக்கு அந்த கிருபானந்த வாரியாருடைய சுவாதி நட்சத்திரமும் கிடச்சிடும், இந்த வளர்பிறை சஷ்டியும் கிடச்சிடும் வெள்ளிக்கிழமை 29ஆம் தேதி. ஆனால் இது எழுத போகிறீங்கன்னா இல்லை வாயில் சொல்ல போகிறீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பண்ணாலும் உங்களுக்கு சுவாதியும் வளர்பிறை சஷ்டியும் ஜாயின் ஆகிருக்கும். ரெண்டாவது சித்தர்கள் குரு வியாழக்கிழமை அப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணலான்றதுக்கு தான் அன்றைக்கி முகூர்த்த நாளும் இருக்குது. அதனால தான் அந்த 3 டேட்டுமே நான் போட்டிருக்கேன். அப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே 25லேருந்து 29 வரைக்கும் ஃபுல்லாக கிருபானந்த வாரியார் வருது. இதில் நடுவில் நாங்கள் விடுபட்டு நான் சொல்லாத விஷயம் என்னன்னா புதன்கிழமை பிள்ளையார் சதுர்த்தி. அந்த பிள்ளையார் சதுர்த்தி விஷயத்துக்கு அதுக்கு தனியாக வீடியோ நாளைக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த கிருபானந்த வாரியார் ஃபுல் ஃபோக்கஸ்க்கு 25, 28, 29 எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணி கும்பிட்டுங்க. உங்கள் வேண்டுதலை நீங்கள் அவரை பார்த்து அவர்கிட்ட அப்படியே இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தால் சொல்லி பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களுக்கு அரிசி உப்புமா முன்னையே சொல்லியிருக்கேன், ஏன் அவருக்கு அரிசி உப்புமா வைக்கணுன்ற விஷயத்த. அந்த அருணகிரிநாதர் சிலை அவருடைய கனவுல சாஞ்சி இருந்தது, அவர் வந்து சாப்பாடு கேட்டது கனவுல, அரிசி உப்புமா சைட்டமான்னு கேட்குறது, அப்புறம் அதை செஞ்ச பின்னாடி அந்த சிலை நிமிர்ந்து இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவருடைய அந்த ஜெயந்தி நாள் அன்றைக்கோ அல்லது அந்த இந்த நாள் அன்றைக்கோ நீங்கள் அரிசி உப்புமா செஞ்சு வச்சு கும்பிடலாம். இல்லை உங்களுக்கு விருப்பம் வேறு எந்த நிவேதனம் கூட நீங்கள் செய்யலாம். முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு 6 பேருக்கு தானமாக கூட அரிசி உப்புமா செஞ்சு கொடுக்கலாம். இல்லை வடை செஞ்சு கூட கொடுக்கலாம். ஒரு 6 பேருக்கு கொடுக்கலாம். இல்லை உங்களால் கொடுக்கவே முடியலன்னா வேறு எதனா நீங்கள் ஒரு ப்ரெட்டு பேக்கெட்டாவோ இல்லை பிஸ்கட் பேக்கெட்டாக கூட வாங்கி ஒரு 6 பேருக்கு நீங்கள் கொடுத்துடலாம். அப்படியும் செஞ்சுட்டு உங்கள் வேண்டுதலையும் சொல்லிவிட்டு முடிஞ்சால் கிருபானந்த வாரியார் படம் உங்கள்கிட்ட லாமினேட் பண்ணி வச்சுக்கிறதோ இல்லை கிருபானந்த வாரியார் படம் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் வேண்டுதல்களை எழுதி அவருடைய ஃபோட்டோ பின்னாடியே கூட வைங்கன்றதை இத்த இன்னொரு முறையாகவும் அதில் நான் எல்லா டைப் ஆஃப் விஷயத்தையும் அதில் நான் ரொம்ப சொல்லியிருக்கேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ண ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.